உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்போதான் அவனுக்கு இப்போதான் 4 மாதம் வந்தான் கட்சியில், 4 மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. இதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு
நான் சொல்கிறது தான்
ஏ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பண்ணுங்க, பண்ணுங்க,
கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணதை நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது. முகுந்தன், மீண்டும் சொல்கிறேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.